ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருப்பூந்துருத்தியில் திருமுறை 6ல் போன இதில் வந்து 95 பார்த்துருக்கோம் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி. இது வந்து 96வது pathigam. திருமுறை 6ல் 96வது pathigam. ஆமயம் தீர்த்து அடியேனை ஆளக் கொண்டார். அதிகைவீரட்டானம் ஆட்சி கொண்டார். தாமரையோன் சிரமறிந்து கையில் கொண்டார். தலையதனில் பலி கொண்டார் நிறைவாம் தன்மை. வாமனனார் மா காயத்து உதிரம் கொண்டார். மானிடம் கொண்டார் வலங்கை மழுவாள் கொண்டார். காமனையும் உடல் கொண்டார். கண்ணால் நோக்கி கண்ணப்பர் பணியும் கொல் கபாலியரே. முப்புரி நூல்வரை மார்பில் முயங்கக் கொண்டார். முதுகேழல் முளை மருப்பும் கொண்டார். பூனா செப்பு உருவம் முளை மலையால் பாகம் கொண்டார். செம்மேனி வெந்நீரு திகழக் கொண்டார். துப்புரவு ஆர் சுரி சங்கின் தோடு கொண்டார். சுடர்முடி சூழ்ந்து அடி அமரர் தொழவும் கொண்டார். அப்பலி கொண்டு ஆயிழையார் அன்பு கொண்டார். அடியேனை ஆள் உடைய அடிகளாரே. முடிக்கொண்டார் முளை இளவெண் திங்களோடு மூசும் இளம் நாகம் உடனாகக் கொண்டார். அடிக்கொண்டார் சிலம்பு அலம்பும் கழலும் மார்ப அடங்காத முயலகனை அடிக்கீழ் கொண்டார். வடிகொண்டு ஆர்ந்து இலங்கும் மழு வலங்கை கொண்டார். மாலை இடபாகத்தே மருவக் கொண்டார். துடிக்கொண்டார் கங்காளம் தோள்மேல் கொண்டார். சூளை தீர்த்து அடியேனை ஆட்கொண்டாரே. பொக்கணமும் புலித்தோலும் புயத்தில் கொண்டார். பூத படைகள் புடைசூழக் கொண்டார். அக்கினினோடு பட அரவம் அரைமேல் கொண்டார். அனைத்துலகும் படைத்து அவையும் அடங்கக் கண் கொண்டார். கொக்கு இறகும் கூவிலமும் கொண்டை கொண்டார். கொடியானை அடல் ஆழிக்கு இரையாய்க் கொண்டார். செக்கர் நிற திருமேனி திகழக் கொண்டார். செடியேனை ஆட்கொண்ட சிவனார் தாமே. அந்தகனை அயில் சூலத்து அழுத்திக் கொண்டார். அருமறையை தேர்குதிரை ஆக்கிக் கொண்டார். சுந்தரனை துணை கவரி வீசக் கொண்டார். சுடுகாடு நடமாடும் இடமாக கொண்டார். மந்திரம் நல்பொரு சிலையாய் வளைத்து கொண்டார். மாகாளன் வாசல் காப்பு ஆகக் கொண்டார். தந்திர மந்திரத்தாராய் அருளிக் கொண்டார். சமன் தீர்த்து என் தன்னை ஆட்கொண்டார் தாமே.
பாரிடங்கள் பல கருவி பயிலக் கொண்டார். பவள நிறம் கொண்டார் பளிங்கும் கொண்டார். நீரடங்கு சடைமுடிமேல் நிலவும் கொண்டார். நீல நிறம் கோலம் நிறை மிடற்றில் கொண்டார். வாரடங்கு வனமுலையார் மையலாகி வந்திட்ட பலி கொண்டார் வளையும் கொண்டார். ஊரடங்கு ஒற்றிநகர் பற்றி கொண்டார். உடலூறு நோய் தீர்த்து என்னை ஆட்கொண்டாரே. அணித்தில்லை அம்பலமாட அரங்கா கொண்டார். ஆலால அருநெஞ்சம் அமுதா கொண்டார். கனிவளர் தார் பொன்னிதழ் கமழ்தார் கொண்டார். காதலார் கோடி கலந்து இருக்கை கொண்டார். மணிப்பணத்த அரவம் தோள்வளையா கொண்டார். மால்விடைமேல் நெடுவீதி போதக் கொண்டார். துணிப்புலி தோளினை ஆடை உடையாய் கொண்டார். சூலம் கை கொண்டார் தொண்டு என கொண்டாரே. படமூக்க பாம்பு அணையானோடு வானோன் பங்கையன் என்று அங்கு அவரை படைத்து கொண்டார். குடமூக்கில் கீழ்கோட்டம் கோயில் கொண்டார். கூற்றுதைத்து ஓர் வேதியனை உய்யக் கொண்டார். நெடுமூக்கின் கரியின் உரிமுடி கொண்டார். நினையாத பறவைகளை நீங்க கொண்டார். இடமாக்கு இடைமருதும் கொண்டார் பண்டே என இந்நாள் ஆட்கொண்ட இறைவர் தாமே. எச்சன் நினைத்தலை கொண்டார் பகன் கொண்டார். இரவிகளில் ஒருவன் பல்லிருத்து கொண்டார். மெச்சன் வியாத்திரன் தலையும் வேறா கொண்டார். விரலங்கி கரம் கொண்டார் வேள்வி காத்து உச்ச நமன்தான் அறுத்தார் சந்திரனை உதைத்தார். உணர்வில்லா தக்கன் தன் வேள்வி எல்லாம் அச்சமெழ அழித்து கொண்டு அருளும் செய்தார். அடியேனை ஆட்கொண்ட அமலர் தாமே. சடை ஒன்றில் கங்கையையும் தரித்து கொண்டார். சாமத்தின் இசைவீணை தடவிக்கொண்டார். உடை ஒன்றில் புள்ளி உழைத்தோளும் கொண்டார். உல்குவார் உள்ளத்தை ஒருக்கி கொண்டார். கடைமூன்றில் பலி கொண்டார் கனலும் கொண்டார். கபால வேடம் கருதி கொண்டார். விடைவென்றி கொடி அதனில் மேவக் கொண்டார். வெண்துயரம் தீர்த்து என்னை ஆட்கொண்டாரே. குரமலரோடு அறமதியம் சடைமேல் கொண்டார். குடமூட நந்தீசனை வாசகனாய்க் கொண்டார். சிரமலை தன் சேர்வி இடமாம் திருந்த கொண்டார். தென்றல் நெடுந்தோரணை போன்ற கொண்டார்.
பராபரன் என்பது தனது பேரா கொண்டார். பருப்பதம் கை கொண்டார். பயங்கள் எண்ணி ராவணன் என்று அவனை பேரியம்ப கொண்டார். இடர் உறு நோய் தீர்த்து என்னை ஆட்கொண்டாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.